தமிழக அரசியல் எப்படி ஒரு பரபரப்பாக இருக்கோ அதே மாதிரி புதுச்சேரி அரசியலும் பரபரப்பாக இருக்குது சார். டிசம்பர் 14 சார்ல்ஸ் புதிய கட்சி தொடங்க போகிறாரா?
என்ன 14 எதுக்கு தொடங்குறாரு அவர் கட்சி?
ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு போட்டியாக தான்.
ஆதவ் அர்ஜுன் Tamil Nadu ட்டில் இருக்கார், அவரே அங்கே போய் தொடங்குறாரு.
தாவேக்கால நீ ஒரு அரசியல் அதிகாரத்தில் இருக்க, நானும் ஒரு அதிகாரத்துக்கு வாரேன்னு சொல்லிட்டு.
ஹிந்து தமிழுக்கு அவர் பேட்டி அளித்திருக்கிறார் சார்ல்ஸு. இன்னைக்கு டிடி நெக்ஸ்டில் நியூஸாக தான் வந்திருக்கு. ஹிந்து தமிழுக்கு முழுநீள பேட்டியாகவே அளித்திருக்கிறார். நீங்கள் அவருக்கு போட்டியாக தான் வர்றீங்களா அப்படின்னு கேட்டால், அப்படிலாம் இல்லை, எனக்கு வந்து இங்கே அரசியலில் இறங்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருக்கிறது, அதனால் நான் இப்போ போட்டியிடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தவெகவோடு கூட்டணி வைக்க இருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். கட்சி இன்னும் தொடங்கலை, அஃபிஷியலாக தொடங்கலை போல இருக்குது, தொடங்கியதும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட நீ சொன்னது சரிதான். தவெகவுக்கு புதுவையில் போட்டியிடும் ஐடியாவே இல்லை. சரியா? பேரே தமிழக வெற்றி கழகம்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே போட்டியிடுற ஐடியா சுத்தமாக இல்லை. ஸோ அங்கே கட்சி கிளைகள்லாம் ஆரம்பிச்சாங்கன்னா பிரியத்தில் ஆரம்பிக்கிறாங்கன்னு சரிப்பா ஆரம்பிச்சுங்கப்பா என்று தானே ஒரு ஐடியா. அதனால தான் புஸ்ஸியோட ஓட்டுற இதெல்லாம் இங்கே மாற்றுறாங்க, சோழிங்கநல்லூருக்கு மாற்றிட்டாங்க. ஆனால் புஸ்ஸி அங்கே துணை முதல்வர் கனவில் தான் இருந்து கொண்டு இருந்தார். சரி, அதாவது ரங்கசாமி கூட டீல கீழே போட்டு ஏதாவது தேத்தலாம், யாரும் அங்கிட்டு திரும்ப மாட்டாங்க, லைட் அங்கிட்டு திரும்பாது, இங்கே பூரா கவனம் இங்கே இருக்கும்போது நம்ம கப்புன்னு உள்ளே பூந்து அப்படி இந்த டெபுட்டி சிஎம் கனவை அடைந்து விடலாம் என்று புஸ்ஸியோட திட்டம். இதனால யாரும் அந்த பக்கம் திரும்பவே இல்லை. ஆதவுக்கு திமுக, அதிமுக, பிஜேபி எல்லாத்தையும் விட மச்சான் மேலே தான் காண்டு. ஒய்ஃபை வச்சு பேசி மாமனார்கிட்ட ஏதாவது ஒரு அமௌண்ட்டை தேத்தலான்னு பார்த்தா குறுக்க பூந்துப்பா, எவ்வளோப்பா கொடுப்பு நீ, பையனுக்கு கொடுப்பியா பொண்ணுக்கு கொடுப்பியா என்று தடுத்து விடுகிறார். சரி, மார்ட்டினின் சாம்ராஜ்யத்தை கைப்பற்றலாம் என்று திட்டமிட்டு கொண்டிருந்தால் உள்ள பூந்து கெடுத்து முடிச்சே விட்டாங்க. சரி, பிரசாந்த் கிஷோரோடு சேர்ந்து மேற்கு வங்க அரசோடு ஒரு ஒப்பந்தத்தை போட்டு மார்ட்டினோட மொத்த வடகிழக்கு பிஸ்னஸையும் டேக் ஓவர் பண்ணலான்னு பார்த்தா குறுக்க பூந்து கெடுத்துட்டாங்க. அதனால ஏதோ பொண்ணை கட்டியிருக்கீங்க செலவுக்கு வச்சுங்கன்னு ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஸோ சார்ல்ஸ் மீது தீராத கோபம். இந்த சூழ்நிலையில் சார்ல்ஸ் வந்து ஒரு புதிய கட்சியை தொடங்கி தவெகவோடு கூட்டணி வைத்து, ஏன்னா தவெகவுக்கு அங்கே ஸ்டேக்ஸ் இல்லை, அவங்க Tamil Nadu டை கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க, தவெகவோடு ஒரு கூட்டணியை வைத்து வெற்றி பெற்று விடலாம். அதான் கட்சி பேர் நான் சொன்னேன்ல, பூ வே கா தா வே கா அப்படின்னு திட்டமிட்டு எனக்கு தெரிந்து ஒரு 6 மாதங்களாக திரு சார்ல்ஸ் அவர்கள் அங்கே புதுவையில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். நீ பாட்டுக்கு தவெக கூட கூட்டணி வச்சு ஜெயிச்சிருவேன், விட்டுருவேனா? ஸோ சார்ல்ஸ் அவர்கள் தொடங்க இருக்கக்கூடிய அந்த கட்சியில் சேர்வதற்கு இப்போது இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏக்கள் மற்றும் முன்னாள் எம்எல்ஏக்கள் பலர் தயாராக இருந்தார்கள். அது ஏன்னா அதுவும் தவெக கூட கூட்டணி கிட்டணி வைக்க போகிறேன்னு சொல்கிறாரு. அப்போ போனேன்னா அப்படி ஜெயிச்சிடலாம் ஈஸி என்ற நினைப்பில் பலர் இருந்தார்கள். அந்த எலெக்ஷன் தான் ஜனவரி மாதம் வாக்கில் திடீர்னு ரங்கசாமியின் ஆட்சி சரியில்லைன்னா அந்த கட்சியிலேருந்தே வெளில வருவாங்க 2 பேர். அடுத்த வாரம் திருப்பி அதே கட்சிக்கு போவாங்க. அது புதுவை அரசியல் இது. ஸோ இது மாதிரி பல பேர் வரலான்ட்டு இவர் தான் நம்பிக்கை நட்சத்திரம். ஏன் நம்பிக்கை நட்சத்திரம்?
எஸ், படியளக்கும் பெருமாள் அப்படின்னு திட்டமிட்டு கொண்டிருந்தார்கள். எனக்கு வர வேண்டிய சொத்தை கெடுத்து விட்டுட்டு நீ போய் பாண்டிச்சேரியில் ஜெயிச்சிருவ, நான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேனா, யோ யோ வரேன் பாடுறான்ட்டு லைட் அங்கிட்டு திருப்பினார். அரசியல்லாம் விவாதிக்கிறாங்க. ஓகேவா? இந்த விஜயோட அந்த நிர்வாக குழு கூட்டம் விவாதிச்சுட்டு என்ன இப்படி பர்மிஷனே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த ஜேபிஆர் காலேஜில் வச்சதும் ஒன்றும் பெருசாக எடுபடலன்னு. அண்ணே இவன் கொடுக்கலன்னா என்னண்ணே, கொடுக்குற இடத்துக்கு போவோம்ண்ணே. எங்கப்பா? அண்ணே பாண்டிச்சேரி போவோம்ண்ணே. எதுக்குப்பா இவன் பாண்டிச்சேரிக்கு கூப்பிட்றான்? அண்ணே ராஜா மாதிரி அங்கே பிரச்சாரம் பண்ணலாம், அங்கே ரோட் ஷோ பண்ணலாம், அங்கே எந்த கம்பிலையும் கிரீஸை தடவ வேண்டியதில்லை, தவ விட்டுறலாம் பசங்களை அப்படின்னு ஐடியா கொடுத்தோன்னே விஜய் ஆமாம் ரோட் ஷோவில் அங்கே போகலான்னு நினச்சிட்டு இருக்கார். ஆனால் ஆதவ் எதுக்கு பண்ணுறாருன்றது விஜய்க்கு தெரியாது. புரியுதா? இன்னொன்று, இந்த அறிவிப்பு வந்த அன்னைக்கே நம்ம பேசணும், ஏன்ப்பா எதுக்குப்பா போறீங்க அங்கே என்று கேட்டோம். இதற்குத்தான் நீ கட்சி ஆரம்பித்து தவெக கூட கூட்டணி வச்சு ஜெயிச்சிடலான்னு நீ பிளான் போட்டுருக்க. நாங்களே அங்கே வரோம், நாங்கள் ஏன் உன் கூட கூட்டணி வைக்கணும்? புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட சார்ல்ஸின் கட்சியோடு கூட்டணி வைப்பதற்கு பதிலாக இப்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரஸோடு கூட்டணி வைப்பது எளிதா இல்லையா?
வெற்றி எளிது.
புதுவை முதல்வர் ரங்கசாமி ஏற்கனவே திரு விஜய் அவர்களுக்கு நண்பரா இல்லையா? கூட்டணிக்கு சம்மதிப்பாரா சம்மதிக்க மாட்டாரா? அப்படி இருக்கும்போது சார்ல்ஸ் எதுக்கு? இப்போ தவெகவும் என்ஆர் காங்கிரஸும் கூட்டணி வைத்தால் ஆட்சியே பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? புஸ்ஸி துணை முதல்வர் ஆக முடியுமா முடியாதா?
முடியும் சார்.
புதுசாக ஆரம்பித்த சார்ல்ஸ் கட்சி எதுக்கு? இன்னொன்று, அந்த பேட்டியிலேயே திரு சார்ல்ஸ் அவர்கள் யாரை எதிர்த்துங்க நீங்கள் அரசியல் செய்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு என்ஆர் காங்கிரஸும் எதுக்குறேன், பிஜேபியும் எதுக்குறேன் அப்படின்றார்.
ஆனால் பிஜேபியில் தானே சார் ரொம்ப நாளாக இருந்தார்.
ரொம்ப நாள் இருந்தார். இப்போது அது மதவாத கட்சி ஆயிடுச்சு போல இருக்கு திடீர்னு லாஸ்ட் வீக்லேருந்து. ஸோ நான் அதை எதுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவரோடு சேர்ந்து அங்கே தொடர்ந்து பயணிப்பது யார் என்றால் இவர் அப்பாவிடம் பணியாற்றி கொண்டிருந்த ஜான்குமார் என்ற அமைச்சர் தான் அங்கே இருக்கிறார். இது மாதிரி எங்கேயுமே இருக்காது. அவர் ஜான்குமார் வந்து காங்கிரஸில் இருந்தவர். புதுவை முதல்வராக இருந்த திரு நாராயணசாமி அவர்களுக்கு தனது சொந்த தொகுதியை விட்டு கொடுத்தவர் தான் ஜான்குமார். இந்த மாதிரி என் தொகுதியை விட்டு கொடுத்து நான் இருந்தாலும் ஜெயிக்க வச்சேன், எனக்கு எதுவுமே செய்யல நாராயணசாமின்னு சொல்லி காண்டில் வந்து பிஜேபி வர்றாரு. பிஜேபியில் வந்து நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். பிஜேபியிலும் எதுவுமே செய்யல. என்ன நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டீங்கன்னா திருப்பி வேணா நாராயணசாமி தேடி போகிறேன்னு சொன்னால், ஏப்பா இருப்பா இருப்பா கோச்சுக்காதப்பா இருப்பா, இந்தப்பா என்ன பண்ணணும் உனக்கு, மந்திரி பதவி கொடுங்க, இந்தாப்பா மந்திரி பதவி போப்பா, நீ மந்திரி பண்ணிலேருந்து அப்படின்னு மந்திரி ஆக்கிட்டாங்கப்பா. மந்திரி ஆக்கி 4 மாதம் ஆகுது, எந்த இலாகானே சொல்லலை இது வரைக்கும். உண்மை, இலாக்காலத்தை மந்திரியாக சுற்றி நிற்கிறாரு.
அப்புறம் எதுக்கு மந்திரி பதவி?
அவன் மந்திரி. சார்ல்ஸுக்கும் பிஜேபிக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் சார்ல்ஸ் வைக்கிற எல்லா பேனர்லையும் பிஜேபியின் அமைச்சர் ஜான்குமார் இருப்பார். இது என்ன கணக்கு?
தெரியல, அவர்கிட்ட தான் கேட்கணும்.
வேக வேகமாக ஆதவ் செயல்பாடுகளுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சார்ல்ஸு, ஆதவோட மனைவி ஆகியோர் அறிவித்ததற்கு காரணம் என்னவென்றால், பாசிச பாஜக நீ பாட்டுக்கு திட்டிட்டு போயிடுவாங்க, 32 கேஸ் இருக்கு, இடி கேஸு, எங்களுக்குள்ள தெரியும் இருக்கிற பிரச்சனை, அதனால எங்களுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ மகனே பண்றாரு இதை. அதுவும் என்ன திட்டமிட்டு கொண்டிருக்கிறார் என்றால், பிஜேபியில் இப்போது அமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஜான்குமாரை அந்த கட்சியிலிருந்து விலகி இவர் கட்சி தொடங்கும் நாள் என்று புதுவையில் பிஜேபியில் அமைச்சராக இருக்கக்கூடிய ஜான்குமார் ராஜினாமா செய்துவிட்டு புதிதாக கட்சி தொடங்கிய சார்ல்ஸ் கட்சியில் சேருகிறார் என்று திட்டமிட்டிருக்கிறார்கள்.
நடக்குமா சார்?
நான் பதிவு செஞ்சுட்டேன். பெரிய பெரிய ஸ்டேட்டு எம்எல்ஏக்கு மந்திரிங்களையே பிஜேபி என்ன பண்ணுதுன்னு பார்ப்பீங்க. ஜான்குமார் மந்திரி பதவியை உதவுறது இல்லாமல் கட்சியிலேருந்து வேற விலகி இங்கே போனார்னா பிஜேபி இதை எப்படி பார்க்கும்? இன்னொன்று, இவர் நான் பிஜேபி எதுக்குறேன்றாரு. புதுவை முதல்வர் திரு ரங்கசாமிக்கு அது அங்கே ஏதோ ஒரு மருந்து கம்பெனி ஊழல் இருக்கு போல இருக்கு, 40 நாள் உனக்கு கெடு, நடவடிக்கை எடுக்கணும் அவ்வளோதான் இருக்கார் சார்ல்ஸ். அவர் இப்போ யார் கூட கூட்டணி வச்சிருக்காரு ரங்கசாமி?
பிஜேபி.
தமிழக அரசியல் போலவே பாண்டிச்சேரி அரசியல் சும்மா கள்ள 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 கள்ளன்னு இருக்க போகுது. தமிழகத்தில் வந்து தந்தை மகன் அரசியலை பார்க்குறோம், புதுவை வந்து மச்சான் வர்சஸ் மச்சான் அரசியலை பார்க்க போகுது. இதான் தம்பு. எப்படி அன்ஃபோல்ட் ஆக போகுதுன்னு தெரியல. இன்னும் இவர் பாட்டுக்கு தாவேக்கோட நாங்கள் கட்சி தொடங்கி கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு சொல்கிறாரு. தவெக ஏன் உங்கள் கூட வரணும்? சரி வரணுன்ட்டு முடிவெடுக்கிறாங்க. ஆதவ் எதுக்குப்பா அவ்வளோ பெருசாக வளர்ந்து நின்றுட்டு இருக்காரு உன் கூட கட்சி கூட்டணி வைக்க? ஆதவை மீறி புஸ்ஸி போய் வச்சிருவாரு கூட்டணி.
ஆதவ் வந்து மச்சான முதலமைச்சராக விட மாட்டார் இல்லையா?
என்னம்மா பேசுறீங்க?
ஒரு சின்ன யூனியன் பிரதேசம் தானே.
அது எப்படிம்மா? பட் your chief minister, நீ யாரு? பேஸ்கெட் பால் சங்க தலைவர். இதை தாண்டி என்ன இருக்கு உனக்கு? உண்மையா இல்லையா? எதுக்கு சிரிக்கிற நீ? வேற என்ன உனக்கு தகுதி, அங்கீகாரம்? இன்னொன்று, உன் அடையாளம் என்னன்றதை அவர் ஏற்கனவே சார்ல்ஸ் போட்டு உடச்சிட்டாரா? ஒய்ஃப் காசில் வாழ்ந்துட்டு இருக்கிறான் மனுஷன். எழுதுனாரா இல்லையா? நான் சொல்லல,
இந்த இன்டர்வியூலே சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்கா. அப்போ உனக்குன்னு அடையாளம் என்ன? இதில் சீஃப் மினிஸ்டர் வேற ஆயிட்டா? அதற்குத்தான் மச்சான் வர்சஸ் மச்சான்.
புஷி ஆனந்த வந்து அங்க களமிறக்குகிறார் ஆதவ் அப்படின்லாம் பேசியிருந்தோமே.
உண்மைம்மா, இவராமா அங்கே போய் போட்டியிட முடியும்? ஆதவ் எப்படி போய் அங்கே கம்பீட் பண்ண முடியும்?
அப்புறம் எப்படி இந்த ஐடியாவை பிச் பண்றாரு திரு சார்ல்ஸ், தவெகவோட கூட்டணி வைக்கிறேன் அப்படின்றத?
அரசியலை பற்றி அவருடைய புரிதல் இவ்வளவுதான். இன்னைக்கு பேட்டியில் வந்திருக்கு, நான் தவெக கூட கூட்டணி வைக்கிறேன்னு. நேற்று பாஜகவில் இருந்த சாமிநாதன் என்ற முன்னாள் எம்எல்ஏ மற்றும் மாஹேவோ ஏனமோ ஏதோ ஒரு தொகுதியின் காங்கிரஸ் எம்எல்ஏ தவெகவில் வந்து இணைந்தார்களா?
ஆமாம் சார்.
செங்கோட்டையன் இணைந்த அன்று இணைந்தார்களா? அப்போ தவெக தனது கவனத்தை புதுவை மீது செலுத்தி விட்டதா? அப்போ எப்படி உங்ககிட்ட கூட்டணி வைப்பாங்க? இன்னொன்று, இப்போ சார்ல்ஸ் தொடங்க போகிற புதிய கட்சியில் யார் வந்து இணைவார்கள்? எதற்காக இணைய வேண்டும்? சார்ல்ஸ் கட்சியில் இணையறதுக்கு பதிலாக தாவேகல இணைஞ்சா எளிதா இல்லையா? என்னுடைய அரசியல்.
எளிதுதான். ஆனால் அவர்கிட்ட பணம் இருக்குல்ல சார்.
ஏன் இந்த மச்சான்ட்ட பணம் இல்லையா? சொல்லு பஸ்ஸு, சோடி போடுவோமா? சோடி பணம் இல்லைன்றதுக்காக அவர் செலவு பண்ணி அவர் ஜெயிச்சு சிஎம் ஆகிறத வேடிக்கை பார்த்துக்கா இவ்வளோ உயரம் வளர்ந்துருக்காரு அவர். டேடிட்ட கேளுன்னா கேட்க போகிறாங்க.
மகனை தோக்கடிக்க டேடி கிட்டேயே வாங்குவாராமா?
சரி, வேற என்ன வருமானம் உங்களுக்கு சொல்லுங்கம்மா? என்ன வருமானம் சொல்லுங்க, கேட்டுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல தருவாரா?
வாய்ஸ் ஆஃப் காமன்ல எதுவும் கொட்டுதா பணம்?
செலவு தான் ஆகுது. அதான் டேடி தருவாரா?
பொண்ணு கண்ணை கசக்குது, என்ன பண்ணுவார் சொல்லுங்க? அழுகுது.
மகனுக்கே தெரியாமல் கொடுத்துருவாரு.
பையன் ஒன்று பொண்ணு ஒன்று, ரெண்டு பேரும் அடம் பிடிக்கிறாங்க, வம்பு பண்ணுறாங்க. உங்ககிட்ட பணம் இருக்குது, என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்?
அது பொம்பளை பிள்ளை தான் அப்பா மனசு தாங்குமா?
செலவு பண்ண முடியாதா? அவன் என்ன தர்றது? இந்தா நான் தரேன் வா, நடக்குமா? இன்னொன்று, ஒருவேளை இதுக்கு வாய்ப்பு இருக்குது, நான் உடனடியாக இது நடக்கும் நடக்காதுன்றது சொல்ல, பட் it's a possibility. புஸ்ஸியை தவெகவோட முதல்வர் வேட்பாளராக புதுவையில் இறக்குனா
அது எப்படி? அதான் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோமே சார்.
அதாங்க கேண்டிடேட்டாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டா தமிழகத்துக்கு மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய், புதுவைக்கு மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் புஸ்ஸி.
ஆதவ் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்.
அது நேரடியாக சொல்ல முடியுமா?
ஓகே ஓகே.
விஜய்கிட்ட என்ன சொல்லி உருட்டியிருக்காங்க? இப்போ எதுக்கு பாண்டிச்சேரி கூட்டு போகிறாங்க விஜய்கிட்ட? அதை விரும்புறான்றதை சொல்லியிருப்பார் அவரு. அப்புறம்
அங்கே ரோட் ஷோ பண்ணுறதுக்கு எளிமையாக இருக்குது, எளிமையாக பர்மிஷன் கிடைக்குதுன்னு டக்குன்னு அங்கே போய் ரோட் ஷோ பண்ணலான்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை ஃபியூச்சரில் விஜயே முதலமைச்சர் ஆகிறதுக்கு அங்கே எளிமையாக இருக்குன்னு சொல்லிட்டு அவரே போயிட்டாருன்னா என்ன சார் பண்ணுறது?
வாய்ப்பு இருக்கு. ஏன் வாய்ப்பு இல்லை? அண்ணே கஷ்டண்ணே, 230 தொகுதி என்ன பர்மிஷன் வேற கொடுக்க மாட்டேறாங்க என்ன. அண்ணே இங்கே இந்த பாருங்கண்ணே, உங்களுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைண்ணே. காலையில் ஆரம்பிச்சிங்கன்னா 30 தொகுதியும் சாயங்காலத்துக்குள்ளே சுற்றிட்டு வந்துடலாண்ணே. இந்த மாதிரி என்னை விட்டுருங்க, அது வேற ஒரு ஊர், சாயங்காலத்துக்குள்ளே சுற்றிட்டு வந்துடலாண்ணே. ஒரு ஸ்டேட்டு ஃபுல்லாக கேம்பெயினே ஒரு நாளில் முடிச்சிடலாண்ணே. இவருக்கும் ஈஸி, ஒரு நாள் கால் ஷீட்டு தானே, ஈஸி ஓகேன்னு சொல்லுவார். 7 மணிக்கெல்லாம் பேக்கப் சொல்லிடுறேன்னு ஈஸியா?
கட்சி பேர் தமிழக வெற்றி கழகம் தொடங்கியாச்சு.
சரிப்பா, அதோட பிரான்ச்சுன்னு ஆரம்பிச்சுக்க. சுகுணா சிக்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் வைப்பியா, பக்கத்தில் வைக்க மாட்டியா? இப்படிதான் அது.
பக்கத்தில் போனால் கேரளா சுகுணா சிக்கன்.
அது மாதிரி சேர்த்துக்க. புதுவை தமிழக வெற்றி கழகம் சேர்த்துக்க, ஈஸியா அருமையாக இருக்கும் இந்த வாட்டி. அதுவும் இந்த மச்சான் வர்சஸ் மச்சான் புதுவை தேர்தலை தமிழக தேர்தலை விட விறுவிறுப்பாக்குகிறது என்று புதுவை அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கிறார்கள்.
முதல்ல மச்சான் மச்சான் சமாதானம் ஆக கூட வாய்ப்பு இருக்குல்ல சார்.
வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை, அதுக்கு மட்டும் வாய்ப்பு இல்லை. பாஸ் பணம் பாஸ், வேறு எதுவும் இல்லை. இன்னொன்று, அவர் சார்ல்ஸோட அந்த ஆதவை பற்றி போட்டிருந்த அவரோட ட்வீட்டை பார்க்கும்போது யாருமே எழுத மாட்டாங்க அப்படி. எந்த அடையாளமும் இல்லாமல் பொண்டாட்டி காசில் வாழ்கிறேன்ட்டு எழுதியிருந்தாருப்பா. இன்னும் நிறைய எழுதியிருந்தார், நான் டீட்டெயிலாக சொல்ல விரும்பல. இப்போ எவ்வளோ கோவம் இருந்துச்சுன்னா பண்ணுவாங்க, எப்படி சமாதானம் ஆவாங்க? சரி இன்னொன்றுப்பா, சமாதானம் ஆகுறாங்க. சமாதானம் ஆன உடனே அப்பா சொத்து ஆட்டை போடுறதுக்கு திருப்பி உள்ளே வருவேன். எதுக்கு சமாதானம் ஆனவன்ட்ட? சமாதானம் ஆகாமல் இருந்தால் ஏதோ கல்யாணத்துக்கு பிள்ளைக்கு நகையை போட்டோம், கொஞ்சம் அமௌண்ட்டை கொடுத்தோன்றதோட முடிஞ்சிடும். இப்போ அந்த சாம்ராஜ்யத்துக்கு வாரிசாக உள்ளே வருவார மாட்டாரா? ஏற்கனவே வந்து வாரிசாக ட்ரை பண்ணி தானே விரட்டி விட்டது. இப்போ இவர் ஒருத்தர் தானே வாரிசு. இன்னொரு தம்பி, இவரோட தம்பின்னு நினைக்கிறேன், அவர் ஆக்டிவிஸ்ட், மே 17 இயக்கத்தில் இருந்தவர். இப்போ இவர் ஒருத்தர் தானே, ஸோ போட்டி இல்லை அவருக்கு. இப்போ சமாதானம் ஆகி வாப்பா வா ராஜா வா ராஜா உட்கார் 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 பக்கத்தில் உட்காருன்னு சொன்னால் அடுத்து என்ன நடக்கும்? ஆதவ உள்ளே சேர்த்த கட்சி என்ன ஆயிருக்கு, குடும்பம் என்ன ஆகும் தெரியாத உங்களுக்கு? அனுபவப்பட்டவங்க நம்மளை விட.
அந்த இன்டர்வியூல சொல்றாரு, அதிமுக திமுகவை திட்டுறாரு, ரெண்டு பேர் கூடயும் நெருக்கமாக தான் இருக்காருன்னு.
இன்னைக்கு முன்னாடி எதுலேயும் ஒன்று சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறது. அந்த டிவி சேனல் இதில் சொல்லியிருந்தாலும் இவர் ஸ்லீப்பர் செல்லு திமுக நல்லா அமோகமாக இருக்கும். ஓகேவா? ம்,
சரி சார், இந்த arasiyal arattai யில் பல நிகழ்வுகளை பேசினா தொடர்ந்து நாளை பேசுவோம் சார். நன்றி சார்.
நன்றி சார்.
நன்றி.